வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் மீண்டும் கனமழை, விவசாயிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. புறாவுக்காக பறிபோன உயிர், இலங்கையில் பயங்கரம். ஓய்வூதிய ரத்து சட்டம் மூலம் உயர் நீதிமன்றம் நாடிய முன்னாள் எம்பிக்கள். வங்கிக் கணக்குகளை குறிவைத்து புதிய மோசடி, போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. நாமல் தலைமை தாங்கிய கூட்டம், உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு ஏற்பட்ட இடையூறு. வடக்கிற்கான தொடருந்து சேவைகள் மட்டுப்பாடு. அரசு புலனாய்வு சேவைக்கு கிடைத்த ரகசிய தகவல், யாழில் சிக்கிய முக்கிய சூத்திரதாரி. மட்டக்களப்பில் போலீசாருடன் இடம்பெற்ற பெரும் கைகலப்பு, 3 பெண்கள் உட்பட 6 பேர் கைது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் எதிர்வரும் 23ஆம் திகதி முதல் மிதமான முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட பதிவில், எதிர்வரும் 22ஆம் திகதி இலங்கையின் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு வளிமண்டலத்தில் உறுதியற்ற தன்மையொன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 23ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமான முதல் சற்று கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இதேவேளை இந்த காலப்பகுதியில் மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் அறுவடை செய்த நெல்லை உலரவிடும் விவசாயிகளும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அந்த வகையில் வெங்காயம் மற்றும் மரக்கறி செய்கையாளர்களும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொள்வது சிறந்தது. அத்துடன் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் குளிரான நிலைமை அடுத்த சில நாட்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கம்பக பேலியகொடை மீககவத்த பகுதியில் புறாக்கள் தொடர்பான தகராறில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. புறாக்கள் வளர்ப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் ஒருவர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்தவர் வத்தலை ஒலியமுள்ள பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலுடன் தொடர்புடைய சந்தேக நபரும் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். பேலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய சட்டத்தை ரத்து செய்வதற்காக முன்மொழியப்பட்டுள்ள புதிய சட்ட மூலத்தை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றில் 2 விசேட தீர்மான மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற ஓய்வூதியங்கள் சட்டம் மூலம் கடந்த 7ஆம் திகதியன்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமானால் முன்னாள் மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய உரிமைகள் முற்றாக இல்லாது செய்யப்படும். இந்நிலையில் 2004ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி வகித்த எம். பிரேமஸ்ரீ நவரத்ன பண்டார, நிஷாந்த திபால் குணசேகர மற்றும் சமன்ஸ்ரீ ஹெரத் ஆகியோரினால் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் 1988ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பியசோம உபாலி மற்றும் 1988ஆம் ஆண்டு முதல் 2000 ஆண்டு வரை பணியாற்றிய உபாலி சரத் டன்ஸ்டன் அமரஸ்ரீ ஆகியோரினால் மற்றுமொரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுதாரர்கள் தமது மனுவில் 5 முதல் 35 ஆண்டுகள் வரை தமது முழு வாழ்வையும் பொது சேவைக்காக அர்ப்பணித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஓய்வூதியத்தை மட்டுமே வாழ்வாதாரமாக நம்பியுள்ளனர். ஓய்வு பெற்ற உறுப்பினர்களும் சில மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமாரும் தமக்கு கிடைத்த சுமார் 60,000 முதல் 80,000 ரூபாய் வரையிலான ஓய்வூதியத்தை வைத்தே மருத்துவ மற்றும் அடிப்படை செலவுகளை கவனித்து வருகின்றனர். இந்த தொகை தற்போதைய நிலையில் போதுமானதல்ல. எனவே இந்த சட்டம் மூலம் அரசியலமைப்புக்கு முரணானது என்பதால் இதனை நிறைவேற்ற நாடாளுமன்றில் 2/3 பங்கு பெரும்பான்மை மற்றும் மக்களின் அங்கீகாரத்தை பெற சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளனர். சட்டத்தரணி சனத் விஜயவர்தன ஊடாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த மனுக்கள் மீதான வாதங்களை ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ முன்வைக்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை பயன்படுத்தி பொதுமக்களின் வங்கிக் கணக்குகளில் இருந்து பணம் திருடப்படுவது குறித்து போலீஸ் ஊடக பிரிவு பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோசடியாளர்கள் பல்வேறு போலி வாக்குகளை அளித்து பொதுமக்களை ஏமாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக சமூக வலைதளங்கள் மூலம் வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாகவும் அதிர்ஷ்ட லாபச்சீட்டுகள் அல்லது பரிசு பொருட்கள் கிடைத்துள்ளதாக கூறி பொதுமக்களை தொடர்பு கொண்டு குறிவைக்கப்படுகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தங்களை வங்கி அதிகாரிகள் என அறிமுகப்படுத்தி வங்கிக் கணக்கு விவரங்கள், ஒருமுறை பயன்படுத்தப்படும் கடவுச்சீட்டுகள் மற்றும் ரகசிய குறியீடுகளை பெற்றுக்கொண்டு கணக்குகளில் உள்ள பணத்தை சூறையாடுகின்றனர். அத்துடன் இணையத்தில் பரப்பப்படும் சந்தேகத்திற்கிடமான இணைப்புகள் மற்றும் QR குறியீடுகளை பயன்படுத்துவதன் மூலமும் குறிவைக்கப்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் பல போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன.
இவ்வாறான நிதி மோசடிகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பொதுமக்கள் பின்வரும் நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வமான மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட சமூக வலைதள பக்கங்களை மட்டுமே நம்புங்கள். வங்கி விவரங்கள், அடையாள அட்டை இலக்கம், கடவுச்சொற்கள், OTP இலக்கங்கள் அல்லது தனிப்பட்ட புகைப்படங்களை அறியாத நபர்களுக்கு வழங்க வேண்டாம். சந்தேகத்திற்கிடமான இணைய இணைப்புகளை கிளிக் செய்வதையோ அல்லது QR குறியீடுகளை ஸ்கேன் செய்வதையோ தவிர்க்கவும். எவருக்காவது பணம் அனுப்பும் முன்னர் அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். இவ்வாறான மோசடிகளுக்கு உள்ளாகும் பட்சத்தில் உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கணனி குற்ற விசாரணை பிரிவிடம் முறைப்பாட்டை பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலதிக தகவல்களுக்கு மிரிகான விசேட குற்ற விசாரணை பிரிவை 0112852556 அல்லது 0753994214 ஆகிய இலக்கங்களூடாக தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. தம்புத்திகம நகரில் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் இடம்பெற்ற அரசியல் கூட்டத்தின் போது உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை பொதுஜன பெரமுன அரசியல் கூட்டத்தின் போது எழுந்த பெரும் சத்தம் தம்புத்திகம தேசிய பாடசாலையில் உள்ள உயர்தர பரீட்சை மையத்தில் மாணவர்களுக்கு கடுமையான இடையூறுகளை ஏற்படுத்தியதாக தேர்வு ஒருங்கிணைப்பாளர் தம்புத்திகம தலைமையகத்தின் போலீஸ் மா அதிபருக்கு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்டம் பிரதேச அமைப்பாளரை நியமிப்பதற்காக இந்த கூட்டம் தம்புத்திகம நகரில் உள்ள ஒரு விழா மண்டபத்தில் நடைபெற்றது. இதன் காரணமாக காப்போது உயர்தர பரீட்சையின் புவியியல் பாடத்தின் இரண்டாம் தாளை எழுத வந்த மாணவர்கள் குழு ஒன்று அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த உரத்த சத்தம் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு கடுமையான தடையாக இருப்பதாக தேர்வு மண்டப மேற்பார்வையாளர்கள் தேர்வு ஒருங்கிணைப்பாளரிடம் தெரிவித்த நிலையில் இதுகுறித்து போலீசால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு துறைக்கு 75,000 பேர் வரை புதிதாக இணைப்பதற்கு நாங்கள் தீர்மானம் மேற்கொண்டுள்ளோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அண்மையில் இடம்பெற்ற முழு நாடுமே ஒன்றாக நிகழ்வின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு ஊழியர்கள் சிலரது செயற்பாடுகள் தொடர்பில் கவலை வெளியிட்டுள்ளார். மேலும் நாட்டின் மூலை முடுக்குகளில் எங்கும் போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் பாவனை வியாபித்திருக்கின்றது. அதனை கட்டுப்படுத்த எமது அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றது. எனினும் இதில் துயரமான விடயம் என்னவென்றால் அரசு அதிகாரிகள் பலர் கூட இதற்கு துணை நிற்கின்றார்கள். அதே சமயம் கடந்த 2025ஆம் ஆண்டு பல்வேறு துறைகளிலும் வெற்றிகளை அடைந்த வருடமாகும். அதனை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் காலங்களில் அரசு துறைக்கு 75,000 பேரை புதிதாக இணைக்க திட்டமிட்டுள்ளார்.
அது மாத்திரமல்லாமல் போலீஸ் துறைக்கு 10,000 பேரையும் இராணுவத்திற்கு புதிதாக ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளோம். வடக்கில் தமிழ் மொழி பேசும் போலீசாரின் எண்ணிக்கை மிக குறைவு. எனவே பொதுமக்கள் சிரமம் எதுவுமின்றி தமிழில் தங்களது சேவைகளை பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யும் நோக்கில் தமிழ் பேசும் போலீஸ் அதிகாரிகளை நியமிக்க எதிர்பார்த்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்ட வடக்கு தொடருந்து பாதையின் புனரமைப்பு பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதன் காரணமாக குறித்த பாதையின் சில பகுதிகள் தற்காலிகமாக மூடப்படும் என தொடருந்து திணைக்களம் பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பாதை மூடப்படும் விவரங்கள் புனரமைப்பு பணிகளுக்காக தொடருந்து போக்குவரத்து பின்வரும் கால அட்டவணையின்படி இடைநிறுத்தப்படும். ஜனவரி 19ஆம் தேதி முதல் மகவ முதல் அனுராதபுரம் வரையான பாதை மூடப்படும். ஜனவரி 26 முதல் மகவ முதல் ஓமந்தை வரையிலான பகுதி முழுமையாக மூடப்படும். ஜனவரி 19 முதல் மதவாச்சி முதல் தலைமன்னார் வரையிலான பாதையின் புனரமைப்பு பணிகளும் ஆரம்பமாகும். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்திற்கு முன்பாக பணிகளை நிறைவு செய்து தொடருந்து போக்குவரத்தை வழமைக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதான பாதை மூடப்பட்டாலும் பயணிகளின் நலன் கருதி ஜனவரி 20ஆம் தேதி முதல் மாற்று தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படும். புலதிசி நகரடை கடுகதி மற்றும் உதயதேவி தொடருந்துகள் வழமை போல் இயங்கும். திருகோணமலைக்கான இரவு நேர அஞ்சல் தொடருந்து சேவை மீள ஆரம்பிக்கப்படும். யாழ் நாரை தொடருந்தானது ஜனவரி 10 முதல் அனுராதபுரம் காங்கேசன்துறை வரையிலும், ஜனவரி 27 முதல் ஓமந்தை காங்கேசன்துறை வரையிலும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இயக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் துன்னாலை காட்டுப்பகுதியில் பல வருடங்களாக சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவரை நெல்லியடி காவல்துறையினர் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். தப்பியோடிய மற்ற சந்தேக நபர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சுற்றி வளைப்பில் 50,000 மில்லி லிட்டர் கசிப்பு மற்றும் 7,80,000 கோடா மற்றும் கசிப்பு உற்பத்திக்கான உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. நெல்லியடி அரசு புலனாய்வு சேவைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் தடய பொருட்களும் பருத்தித்துறை நீதிமன்றில் ஒப்படைத்து சட்ட நடவடிக்கைகளுக்கு முன்வைக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு ஐத்தியமலை பிரதேசத்தில் சட்டவிரோத கசிப்பு வியாபாரியை கைது செய்ய போலீசார் முற்பட்ட போது சிலர் எதிர்ப்பு தெரிவித்து கைகலப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது போலீசார் மீது தாக்குதல் மேற்கொண்ட கசிப்பு வியாபாரியை கைது செய்ய விடாது தடுத்து தப்பியோட வைத்து எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக 3 பெண்கள் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஐத்தியமலை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐத்தியமலை போலீஸ் பிரிவில் உள்ள நெருப்பு தோட்ட பிரதேசத்தில் சட்டவிரோதமாக கசிப்பு வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் வீடு ஒன்றை சம்பவ தினமான அன்று மாலை 4:30 மணியளவில் போலீசார் முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த 62 வயதுடைய நபரை 180 மில்லிகிராம் கசிப்புடன் கைது செய்து அங்கிருந்து கொண்டு செல்வதற்கு போலீசார் முயற்சித்த போது அவரது உறவினர்களான பெண்கள் உட்பட குழுவினர் போலீசாரை தாக்கி கைகலப்பில் ஈடுபட்டனர். இதன்போது குறித்த சட்டவிரோத கசிப்பு வியாபாரி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு மேலதிக போலீசார் வரவழைக்கப்பட்ட நிலையில் போலீசாருக்கு எதிராக 15 பேர் கொண்ட குழுவினர் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். சம்பவத்தை அடுத்து போலீசார் அவர்களை காணொலி படம் எடுத்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். இந்நிலையில் போலீசாருடன் கைகலப்பில் ஈடுபட்ட ஒருவர் அங்கிருந்து கரடியன் ஆறு பகுதிக்கு தப்பியோடிய போது கரடியன் ஆறு போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். இதனையடுத்து போலீசாருடன் கைகலப்பில் ஈடுபட்டு கடமையை செய்ய விடாது தடுத்த மற்றும் சட்டவிரோத கசிப்பு வியாபாரத்திற்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டின் கீழ் 3 பெண்கள் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட 6 பேரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஐத்தியமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஏனைய கடற்பரப்புகளுடன் ஒப்பிடுகையில் வடக்கு பிராந்திய கடற்பரப்பில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை மிக அசாதாரணமாக குறைந்துள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியத்துறையின் தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட பதிவில், சமீப நாட்களாக வடகடல் பகுதியில் வழமையை விட அதிக குளிராக காணப்படுகின்றது. இந்த மாற்றமானது இலங்கையின் ஒட்டுமொத்த வானிலை பாங்கிலும் தாக்கத்தை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. வடக்கிலிருந்து ஆரம்பிக்கும் இந்த குளிர்ந்த நீர் கிழக்கு கரையோரம் வழியாக இலங்கையின் தெற்கு பகுதிக்கு கடத்தப்படுவதாக அவர் விளக்கியுள்ளார். இந்த நீரோட்டம் காரணமாக இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் சற்றே அதிகமான கடல் மேற்பரப்பு வெப்பநிலை தற்போது குறைக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிட்வா புயல் மறைந்ததை தொடர்ந்து நிலப்பரப்பில் பதிவாகும் வெப்பநிலையில் பெரும் மாற்றங்கள் தென்படுகின்றன. குறிப்பாக கடந்த சில நாட்களாக இலங்கையில் பதிவாகும் அதிகூடிய வெப்பநிலை ரத்னபுரி மாவட்டத்திலேயே பதிவாகி வருவதாக விரிவுரையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலக நாடுகளின் காலநிலை மற்றும் மழை வீழ்ச்சியை தீர்மானிப்பதில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. எனவே தற்போது வடக்கு கடலில் ஏற்பட்டுள்ள இந்த திடீர் குளிர்ச்சி குறித்த விசேட கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளார். காலநிலை மாற்றம் இலங்கையின் வானிலை பாங்குகளில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது என்பதற்கு இது ஒரு தெளிவான சான்றாகும். இந்த விவகாரத்தை பொதுமக்கள் மட்டுமல்லாது அரசியல் மற்றும் நிர்வாகத்துறையினர் மிகுந்த கரிசனையுடன் அணுக வேண்டும் எனவும் அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
ரமலான் காலத்தில் அரசு உத்தியோகத்தர்கள் மத வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான விசேட சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டாரவினால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 21ஆம் திகதி வரை ரமலான் பண்டிகைக்கான நோன்பு நோட்கப்படுகிறது. இதன்போது இஸ்லாமியர்கள் தங்களது வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு ஏற்ற வகையில் தொழில் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ரமலான் பண்டிகைக்கு 14 நாட்களுக்கு முன்னர் தகுதியான ஊழியர்களுக்கு பண்டிகைக்கான முற்பணம் வழங்க வேண்டும் எனவும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் மீண்டும் கனமழை, விவசாயிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. புறாவுக்காக பறிபோன உயிர், இலங்கையில் பயங்கரம். ஓய்வூதிய ரத்து சட்டம் மூலம் உயர் நீதிமன்றம் நாடிய முன்னாள் எம்பிக்கள். வங்கிக் கணக்குகளை குறிவைத்து புதிய மோசடி, போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. நாமல் தலைமை தாங்கிய கூட்டம், உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு ஏற்பட்ட இடையூறு. வடக்கிற்கான தொடருந்து சேவைகள் மட்டுப்பாடு. அரசு புலனாய்வு சேவைக்கு கிடைத்த ரகசிய தகவல், யாழில் சிக்கிய முக்கிய சூத்திரதாரி. மட்டக்களப்பில் போலீசாருடன் இடம்பெற்ற பெரும் கைகலப்பு, 3 பெண்கள் உட்பட 6 பேர் கைது.